எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து அப்படின்னா மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு சக்திமான் செமி சாம்பியன் ரொட்டேட்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிக்க. அப்போ நான் போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளட்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டியோட டயர் பாருங்க உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ரீடயருங்க ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜினு, கீரு, கிரவுனு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குன்னு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. நேராக வண்டியை பார்க்கும்போது ஓட்டி பார்த்து செக் பண்ணியங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படி உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பம்பரு, ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லைங்க. இந்த வண்டியோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு முப்பத்தாறு பிளேடு சக்திமான் செமி சாம்பியன் ரொட்டவேட்டரும் செட்டாக சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ரொட்டவேட்டரோட ஃபோட்டோஸும் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். நேரில் போய்ட்டு வண்டியும் ரொட்டேட்டரையும் ஓட்டி பார்த்து செக் பண்ணிங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு ப்ளஸ் ரொட்டேட்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குங்க. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்களையும் சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொண்டலாங்க. நம்ம சேனலோட தொடர்பு என்ன வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருங்க, சேனலோட அபார்ட் பேஜ்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சக்திமான் ரொட்டேட்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியும் இருக்கின்ற லொக்கேஷன் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோட டைட்டிலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் பார்த்து வண்டி மட்டும் மண்ணோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.